இப்னு ஹல்தூம் அவங்க வந்து சோசியல் பிஹேவியரல் சைக்காலஜி பத்தி ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. முகத்திமா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிதாபுகளை யாராவது அந்த பர்டிகுலர்ல நம்ம வந்து கண்டிப்பா மாஸ்டர் டிப்ளமால ஒவ்வொரு கிதாபுகளை பத்தி நம்ம ஆய்வு செஞ்சு தனித்தனியா நம்ம போடுவோம். ஸோ யார் வில்லிங் இருக்கதோ அந்த கோர்சஸ் வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் இஸ்லாமிக் லோகோதெரப்பி இப்னு சாஃபி இவங்க வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது தசவுஃப் உடைய விஷயம் இப்னு அத்தா இல்லா தஸ்லீம் சிகிச்சை. தஸ்லீம் என்பது இறைவனின் கட்டளைக்கு மிக்க பூரண ஒப்புதல், மன அழுத்தம் மற்றும் குறை உணர்வு சம்மதத்தோடு உள்ளது. அது கிதாபு. நஜா அப்படி சொல்லக்கூடியது. தம்கீன் சா வலியுல்லா தஹலவி, சா வலியுல்லா தஹலவி அவங்க தம்கீன் என்பது மனது உள்ளார்ந்த சக்தி, உள்ளார் உள்ள என்ன இன்ன எனர்ஜியை பத்தி, அது எப்படி நம்மளுடைய நப்சு, நம்மளுடைய அக்கலை, நம்மளுடைய சரியாவுடைய விஷயத்தை எல்லாம் ஒருங்கிணைத்து அவங்க அந்த இஜ்ஜத்துல்லா அல் பாலிகா, இஜ்ஜத்துல்லா அல் பாலிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்துல சா வலியுல்லா தஹலவி அவங்க நம்ம அற்புதமா சொல்லியிருக்காங்க. நிறைய அவங்க கிதாபுகளை இன்னைக்கு சமீப காலத்துல வாழ்ந்தவங்க தான், ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்தவங்க. இஸ்ஸத்துல்லாஹி பாலிகா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய கிதாபு அற்புதமான ஒரு இஸ்லாமிய இல்மு நப்ச பத்தி சொல்லிட்டு இருக்க கிதாபு. இஸ்லானா ஒருத்தவங்களை அவங்க அசரஃப் அலி தானவி ரஹமத்துல்லா அவங்க இப்ப நீங்க இங்க பெண்களை பத்தி எழுதக்கூடிய விஷயத்துல அவங்களுடைய தசவுடைய விஷயம். இன்னைக்கு நான் வந்து யூஜி படிக்கும் பொழுது, பிஜி படிக்கும் பொழுது எங்களோட வீட்டுல வந்து இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்லுவேன். அப்போ உள்ள அது எனக்கு ஆரம்பத்துல படிக்கும் பொழுது இந்த சைக்காலஜி கான்செப்டா சைக்காலஜி பாடம் படிக்கும் பொழுது சில கருத்துக்கள் சொல்லும் பொழுது எங்களுடைய சிஸ்டர்னா சொல்லுவாங்க, இது எல்லாமே வந்து வெஸ்ட் ஜார்ல இருக்க அந்த ஆசரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபுகளை சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள்லாம் அவங்க சொல்லப்பட்டது. இப்ப அதை தாண்டி வந்தெல்லாம் நம்ம நிறைய விஷயம் ஆழமான விஷயங்களை பார்க்கிறோம். இன்னைக்கு இஸ்லா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஒரு ஒரு டிசிப்ளின் அப்படின்னு வேணும்னா இந்த மாடல்ஸ் வந்து அவங்களோட இதெல்லாம் ஒரு மாடல்ஸ் மாதிரி தான் நம்ம சொல்றோம். குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில அந்த உலமாக்கல்கள் அந்த ஸ்காலர்ஸ் வந்து தொகுத்த அந்த மாடல் நமக்கு பிடிச்சிருந்துச்சு, நம்ம வந்து அவங்களுடைய ஃபேனா இருப்போம், அவங்களுடைய கிதாபு பிடிக்கும், அவங்களுடைய எழுத்து பிடிக்கும், தப்பு இல்லை. அந்த கிதாபுடைய விஷயத்த உங்களுக்கு சா வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களுக்கு பார்க்கலாம். அசரஃப் தானவி ரஹ்மத்துல்லாஹி. ஏன்னா சில சமயத்துல ஒவ்வொன்றுக்கு ஒன்றும் முரண்பாடுகள் இருக்கலாம். அப்ப அந்த விஷயங்கள்ல இதுல வந்து நம்ம ஆழமா பார்க்கலாம். தம்கீனு சா வலியுல்லா சொல்லியிருந்தோம். அடுத்தது தர்பியா பேஸ்டு தெரப்பி, தர்பியா பேஸ்டு தெரப்பி இமாம் இலியாஸ் காந்தலவி இவங்க அந்த தப்லீக் ஜமாத்தை உருவாக்கும் பொழுது அவங்க அந்த இடத்துல தர்பியா பேஸ். என்கிட்ட கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, டாக்டர் நீங்க ஃப்ரீயா இருந்த இமாம் மௌலானா இலியாஸ் அவங்க எழுதின மல்ஃபுஜாத்தை படிச்சு பாருங்க, அவங்களுடைய மல்ஃபுஜாத்துல அவ்வளவு அற்புதமான விஷயங்கள், ஆழமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இவங்க அந்த தர்பியா ஒருத்தவங்க வந்து பரிசுத்தமாகணும், ஒருத்தவங்களோட பிஹேவியரல் டிரான்ஸ்பர்மேஷன்ஸ் நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு தப்லீக் ஜமாத் என்பது 100% பிஹேவியரல் தெரப்பி தான். இன்னைக்கு பிஹேவியர் தெரப்பி எந்த மாடலுடைய அடிப்படையில இயங்குதுன்னா இந்த தப்லீக் ஜமாத்துடைய மாடலுடைய அடிப்படையில தான் இயங்குது. தர்பியத்து தர்பியா, அப்ப அந்த இடத்துல பிஹேவியர் தெரப்பி, பிஹேவியர் தெரப்பிக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதுதான் இந்த இடத்துல. ஆனா அதை அழகா அற்புதமா இந்த இடத்துல சொல்லலாம். அதே மாதிரி கல்பு, அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு பரிச்சயமான உள்ளவங்க தான். மௌலானா இலியாஸ் காந்தலவியும் சரி, மௌலானா முகமது ஜக்கரியா காந்தலவி. ஆனா இவங்க அதுக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்சியா கல்பு பேஸ்டு அப்ரோச்சஸ் இவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து இஸ்லால் குலூப், அதாவது உள்ளத்தை நோக்கி உள்ள ரீஃபார்மேஷன்ஸ், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணும். வெறும் behavioural transformation is not enough. அதுதான் இவங்க அவங்களுடைய புத்தகத்துல உள்ளத்துக்கு சொல்லக்கூடிய விஷயத்த ரொம்ப அற்புதமா அவங்களுடைய அந்த ஃபசாயில் அமால் கிதாபை நீங்க படிக்கும் பொழுது அதுல சம்பவங்கள் மூலமாகவும் பயிற்சிகள் மூலமாகவும் உள்ளத்துடைய டிரான்ஸ்பர்மேஷனை அவங்க செஞ்சிருப்பாங்க. ஜஸ்ட் படிச்சாலே போதும், ஜஸ்ட் படிச்சாலே போதும் அப்படி. அது ஒரு மாடல், அது ஒரு இது, அதுக்குன்னு அது மறுக்கவும் முடியாது, அது ஏத்துக்குன்னு நிர்பந்தம் படுத்த முடியாது. ஆனா குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரத்தின் அடிப்படையில தான் அது எல்லாமே இயங்குது, எல்லாமே நடக்குது. அந்த விஷயத்த இந்த இடத்துல நம்ம சொல்லி. அடுத்தது சூஃபிய சலஃபி சாடு ரிலையன்ஸ் தவக்குல் சார்ந்த விஷயம், இப்னு ரஜபு அல் ஹம்பலி, அப்புறம் ஜாமியுல் உலூமல் இக்மா அப்படின்னு சொல்ல அது கிதாபுகள்ல காக்னிட்டிவ் ரீஸ்ட்ரக்சரிங், மன சார்ந்த விஷயத்த, மனதுடைய விஷயத்த எப்படி நம்ம மாற்றி அமைக்கணும், நம்ம அற்புதமா அந்த கிதாபுகள் இருக்கு. அப்புறம் அப்ப திக்கர் இருக்குல்ல, இது இப்படி துவா செய்யறாங்கல்ல, திக்கர் வந்த அக்கர் அக்கர் ஹோ who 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 இப்படின்னு அந்த அந்த எண்டு வார்த்தைகள் மட்டும் சொல்லுவாங்க. அந்த அதே மாதிரி அது ஒரு கற்பனையான காட்சிகள்லாம் நான் சொல்றது கொண்டு வருவாங்க, கைடட் இமேஜினரி சொல்லுவாங்க. சோ அதுவும் ஒரு வகையான ஒரு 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 மிஸ்டிக்கல் டைமென்ஷன் ஆஃப் இஸ்லாம்ஸ். அது சூஃபி நக்சபந்தியில, அதே மாதிரி ஒவ்வொரு சாதலியில நான் ஏற்கனவே சூஃபி சைக்காலஜின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கு. நீங்க டிப்ளமோ பாடத்துல படிக்கும் பொழுது அந்த சூஃபி செக்டார்ஸ் எப்படி இருக்கு, ஒவ்வொருத்தவங்களும் எந்த செக்டார்ஸ் உடைய அடிப்படையில் இயங்குறாங்க, அது எப்படி ஒரு ஆளுடைய கல்வை எப்படி டிரான்ஸ்பர்மேஷன் பண்ணுது, நப்சை எப்படி டிரான்ஸ்பர்மேஷன் பண்ணுது என்பதை அந்த தசவுடைய கலையில நம்ம சொல்லி அந்த இதுல சொல்லியிருக்கோம். இதை வந்து நம்ம சர்டிபிகேஷன் ப்ரோக்ராமும் ஜஸ்டிஸ் ஸ்பிரிங்கிள் அப்படியே முழு சைக்காலஜில அங்கங்க எடுத்து எடுத்து என்ன செஞ்சிருக்கோம், அங்கங்க தொளிச்சு விட்டுருக்கோம். அவ்வளவுதான். இது ஒரு ஆழம் வேணும்னா you have to be join diploma level, master diploma லெவல்ல நீங்க சேரணும்.